அனைவருக்கும் வணக்கம். நான் கனகா டிசைனிங் டெய்லர். நாம் இன்றைக்கி வந்துட்டு லைவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Tailoring class என்னென்ன வந்துட்டு நம்ம பேசிக் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பெடலிங் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி செட்டில் பார் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மிஷினோட வந்துட்டு நேம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சின்ன மிஷினோட வந்துட்டு நேம் என்னென்ன அப்படிங்கிறத அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இதில் நம்ம வர கிளாஸஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, சின்ன மிஷினில் வந்து நம்ம புதுசாக வந்து கிளாஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஃப்ரீ கிளாஸஸ் வந்து டெய்லரிங் ஃப்ரீ கிளாஸஸில் வந்து இப்போ நம்ம சின்ன மிஷினோட நேம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இது பேலன்ஸ் வீல், இது பேலன்ஸ் வீல், ஸ்பூல் பின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா one thread guide two, thread take up, இது வந்து த்ரெட் கைடு டூ. ஓகேங்களா? இது நீடில் பார், இது நீடில் பார் ஸ்க்ரூ, இது நீடில், இது ப்ரெஷர் புட், இது ஃபீட் டாக், இது செட்டில் பார். இங்கே பாருங்க, இது செட்டில் பார். செட்டில் பார்னால் நம்ம பாபின் கேஸ் வந்து இன்சர்ட் பண்ணுறது வந்து நமக்கு செட்டில் பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரெஷர் லிஃப்ட் பார். இன்றைக்கி தான் வந்து டே ஃபஸ்ட்டு கிளாஸ். ஓகேங்களா? இன்னிலேருந்து உங்களுக்கு புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு ஷார்ப்பாக எயிட் தேர்ட்டிக்கு வந்து நமக்கு வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆகிறப்ப நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இதில் கிவ்அவேவும் போயிட்டுருக்கு. இது வந்து free tailoring class certificate, free சர்டிஃபிகேட்டும் உண்டு, கிவ்அவேவும் இருக்குது. அது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதில் ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு எது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி டே ஃபஸ்ட்டு கிளாஸ் இதுதான். இப்போ வந்து நம்ம மிஷினோட பார்ட்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து நம்ம நூல் எப்படி வந்து சுற்றணும், அதுக்கப்புறம் எப்படி வந்து இன்சர்ட் பண்ணணும், வார் எப்படி வந்து ஃபஸ்ட்டு மிஷினில் வந்துட்டு மாட்டணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து நம்ம ஊசியை வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து கிளாஸ் வந்து கவனிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் லைக் கொடுத்துருங்க, மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்ன டவுட்னாலும் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் கேளுங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து இந்த வீடியோஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து சாரி கிளாஸ் வந்து என்னங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பெடலிங் போடுறதுக்கு முன்னாடி வந்து எப்படி வார் மாட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வார் வந்து இந்த மாதிரி நார்மலாக இருக்கும் சின்ன மிஷினில். இது வந்து Tailoring class வந்துட்டு வீடியோ. இது ஃபஸ்ட்டு டே கிளாஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வார் வந்து இந்த பேலன்ஸ் வீலில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் பேசுகிறது வந்து சவுண்டாக உங்களுக்கு கேட்குதா என்னன்னு மட்டும் சொல்லிடுங்க. கேட்கலன்னா சொல்லுங்கள், நான் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து இன்னும் கொஞ்சம் சத்தமாக வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வார் வந்து இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிக் வீல் இருக்கும். கீழே வந்து இப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி இப்படியே மாட்டணும். உங்களுக்கு ரிவர்ஸில் மாட்டிடாதீங்க, ஏன்னா வீல் வந்து பேக்கில் போகாமல் என்ன பண்ணணும், இப்படியே வந்துட்டு எந்த காரணத்துக்கு கொண்டு வந்து உங்களுக்கு வந்து பேலன்ஸ் வீல் வந்து அங்கே போயிடக்கூடாது, நம்ம சைடு ஃபார்வேர்டில் தான் வரணும். ரிவர்ஸில் போயிடுச்சு அப்படின்னா இங்கே நமக்கு பாபின் கேஸில் வந்துட்டு ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வார் மாட்டுறது எப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து எப்படி வந்து ஊசி வந்து நம்ம சூஸ் பண்ணி வாங்கணும், எப்படி இன்சர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நம்ம சின்ன மிஷினுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவோன்னா பட்டை ஊசி வாங்குவோம். ஓகேங்களா? பட்டை ஊசி மொத்தம் மூணு சைஸ் இருக்குது. பதினாலு, பதினாறு, அதுக்கப்புறம் பதினெட்டாம் நம்பர், மூணு சைஸில் வந்துட்டு ஊசி இருக்குது. இருங்க, உங்களுக்கு வந்து ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் வந்து புரியும். நீங்கள் கிளாஸ் கவனிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து லைனில் இருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஓகே, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷினை பற்றி தான் சொல்கிறேன், அதனால் வந்துட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஊசியில் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து பட்டை ஊசியில் வந்து தின்னான கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பதினாலாம் நம்பர் ஊசி வந்து போட்டுக்கணும். கொஞ்சம் மீடியமான சைஸ் கிளாத் துணியாக இருந்தால், இந்த மாதிரி ஒரு கிளாத் துணியாக இருந்தால் வந்து நம்ம பதினாறாம் நம்பர் ஊசி போட்டுக்கணும். கொஞ்சம் கெட்டியான துணியாக இருந்துச்சுன்னாக்கா பதினெட்டாம் நம்பர் ஊசி வந்து போட்டுக்கணும். ஓகேங்களா? பதினெட்டாம் நம்பர் வந்து ஊசியில் நம்ம ஒரு கொஞ்சம் திக்கானது வந்து தைச்சிக்கலாம். நம்ம அப்படி தைக்கிறப்ப வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணணும் இந்த டென்ஷன் ரெகுலேட்டரில். ஓகேங்களா? இதுக்கான வந்துட்டு ஃபுல் வீடியோவாக ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நம்ம ஊசியில் வந்துட்டு மீடியமாக சின்னதும் தைச்சிக்கலாம், பெருசும் பெரிய அதாவது தின்னான துணியும் தைச்சிக்கலாம், கொஞ்சம் கெட்டியான துணியும் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம பதினாறாம் நம்பர் ஊசியை வந்துட்டு ரெண்டுக்குமே செட் பண்ணி பதினாறாம் நம்பர் ஊசியை வாங்கிக்கோங்க. பதினெட்டாம் நம்பர் ஊசி அப்படிங்கிறது வந்து இந்த கொஞ்சம் ஃபேண்ட் கிளாத்து மாதிரி இருக்கிறது வந்து பதினெட்டாம் நம்பர் ஊசியாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் கண்டினியூவஸாக வீடியோ பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஊசியை வந்து எப்படி வந்து ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு கீழே இது இறக்கி வந்து காமிச்சு பண்ணுங்க. மறக்காமல் சேனல் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய வந்து சின்ன மிஷினை பற்றின ஃபால்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஊசி வந்து எப்படி வந்து நம்ம ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஸ்க்ரூ மாதிரி, ஸ்க்ரூ இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்க்ரூ வந்து இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்க, பட்டையாக தெரியுதுங்களா? இந்த பட்டையாக தெரிகிற பகுதியும் அதே மாதிரி வந்து இந்த ஊசியில் வந்து வலுவலுன்னு இருக்கும் பாருங்க, அந்த பகுதி நமக்கு வந்து ரைட் சைடு இருக்கணும். நமக்கு ரைட் சைடு இருந்து வந்துட்டு பட்டையாக தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு சைடு வந்து உருண்டையாகவும் ஒரு சைடு வந்து பட்டையாகவும் இருக்கும். அப்படி வந்து நம்ம இன்சர்ட் பண்ணுறப்ப நல்லா மேலே ஏற்றி அதுக்கு ஒரு லாக் டைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு அந்த இதை வந்து நம்ம வச்சு லாக் பண்ணிக்கணும். கரெக்டாக வந்து வச்சு லாக் பண்ணணும். ஊசியில் வந்து அப்படி நம்ம சரியாக லாக் பண்ணல அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கீழே இறக்கி நீங்கள் ஊசி வந்துட்டு வந்து டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா செட்டில் பாரில் வந்து ரொம்ப வந்து அடியாகும். நமக்கு வந்து ஊசியும் உடஞ்சி போயிடும், ஊசி முனையும் வந்து உடஞ்சிரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சின்ன மிஷினில் நம்ம கவனிக்க வேண்டியது. Begginners உக்கு வந்து கண்டிப்பாக இதை வந்து தெரிய வேண்டிய விஷயம். லைவ் போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால அதை சரி பண்ணி போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இனிமேல் அடுத்தடுத்த லைவ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதில் வந்து அடுத்து ஞாயிற்றுக்கிழமை எயிட் தேர்ட்டிக்கு வந்து நமக்கு டவுட்டு கிளாரிஃபிகேஷன் வீடியோ இருக்குது, அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து டவுட்டு வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, மிஷினில் வந்து சவுண்டு வருது, ரொம்ப வந்து சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. மிஷினில் வந்து சவுண்டு வருதுன்னா பதினெட்டு வருஷம் மிஷினில் வந்து சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதெல்லாம் வந்து உங்களுக்கு மெசேஜாக பண்ண முடியாது. அதனால் நான் டெமோவாகவே வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம மிஷினை கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை, ரொம்ப நாளாக வந்து நம்ம மிஷின் வந்து சும்மாவே போட்டு வச்சுருக்கோம், தைக்காமல் இருக்கோம், இல்லாட்டினா வந்துட்டு ஏன் ஆயில் விடாமல் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணலைன்னா மிஷின் வந்து சவுண்ட் கேட்கும். இன்னொன்று வந்து நம்ம இந்த ஊசி சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஊசி வந்து ஷார்ப்பாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் நமக்கு வந்து என்ன ஆகும்னா மிஷின் வந்து சவுண்ட் கேட்கும். அதே மாதிரி நமக்கு செட்டில் பார் வந்து தேய்மானம் கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் நமக்கு என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்து நமக்கு மிஷின் வந்து ரொம்ப வந்து சவுண்ட் கேட்கும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்துட்டு லைவ் ஃபஸ்ட் கிளாஸுங்கிறதுனால இன்றைக்கி போட்டே ஆகணுங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்துட்டு கிளாஸ் வந்து கொஞ்சம் லைவ் சரி பண்ணி போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி வந்துட்டு சொல்கிறேன். அதுக்கு மேலே வந்து எப்படி நூல் மாட்டணும் அப்படிங்கிறது, எப்படி நூல் மாட்டணும், நூல் சுற்றணும், அதுக்கப்புறம் வந்து அப் அந்த விஷயம்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் நல்லா தெளிவாக நல்லா பார்க்கலாம். இது வரைக்கும் வந்துட்டு பார்த்துட்டு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இதோட லைவ் முடிச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால நம்ம நெக்ஸ்ட்டு லைவில் வந்துட்டு டவுட்டு கிளாரிஃபிகேஷன் முடிச்சு அடுத்த கிளாஸ் வந்து செகண்ட் கிளாஸ் வந்து புதன்கிழமை எட்டரை மணிக்கு வந்துட்டு ஷார்ப்பாக வந்து லைவ் வந்து நடக்கும். எல்லோரும் வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிவ்அவேலையும் வந்து பங்கு பங்கெடுத்துக்கோங்க. என்ன கிவ்அவே அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ப்ளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கேன், கம்யூனிட்டி இதுலேயும் போஸ்ட் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து. Thank you. இதோட வந்து நம்ம வந்து முடிச்சுக்கலாம். Thank you.